Hi friends, welcomes to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவரைக்காய் பாசிப்பருப்பு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தேவையான அவரைக்காவை நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இது வந்து நான் வீட்டிலேயே வச்சிருக்க அவரைக்காய் செடிங்க. இந்த அவரைக்காய் செடியில என்ன ஸ்பெஷல்னா, நான் இதுக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ணலங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 4 நாள் தண்ணி ஊத்துனேங்க, அவ்வளோதான். எவ்வளோ அவரைக்காய் வச்சிருக்கு பாருங்க. அப்புறம் எந்த மருந்துமே இதுக்கு சேர்க்கல. முழுக்க முழுக்க ஆர்கானிக் அவரைக்காங்க இது. நமக்கு தேவையான அவரைக்காய் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவரைக்காய்லாம் இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நார் எடுத்துடலாம். அதுக்கு வந்து இந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, இதை இந்த மாதிரி கிள்ளி இப்படி இழுத்தீங்கன்னா அதனுடைய நார்லாம் வந்துடும். அதே மாதிரி இதனுடைய இன்னொரு சைடையும் கிள்ளி இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா அதனுடைய நார் வந்துடும். இதே மாதிரி ஒரு 10 அவரைக்காய் அந்த மாதிரி நார் எடுத்துட்டு ஒன்றா நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் அவரைக்காய் கொஞ்சம் நிறைய வந்து இந்த மாதிரி நார் எடுத்துட்டு மொத்தமாக வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதே போல் பிஞ்சு அவரைக்காவெல்லாம் வந்து இந்த நார் வராது. கொஞ்சம் முத்தி இருக்க அவரைக்காவில் தான் நார்லாம் வரும். பொரியலுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாகவே நம்ம அரிஞ்சிக்கலாம். இதே மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு பொரியலுக்கு தேவையோ அதே மாதிரி நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் அப்புறம் வந்து பாசிப்பருப்பு வந்து நான் அவரைக்காய் அரிய ஆரம்பிக்கும் போதே ஊற வச்சுருந்தேன். ஒரு கையளவுக்கு தான் ஊற வச்சுருந்தேன். ஊறி இருக்கிறதால இது கொஞ்சம் நிறைய தெரியுதுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியும் போது எப்பவுமே வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. கடுகும் தீயாது, ப்ளஸ் வந்து நம்ம அடுப்புமே வந்து எல்லா இடத்துலயும் ரொம்ப அடிக்காம கிளீனா இருக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே அரிஞ்சு வச்சிருந்த அவரைக்காவை வந்து சேர்த்துக்கலாங்க. அவரைக்காய் வந்து கொஞ்ச நேரம் நம்ம வதங்க விடலாம். அவரைக்காய் வாசனை வந்து வருங்க நல்லா வதங்கி, அது வரைக்கும் வதங்க விடலாம். அப்பதான் நமக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். அவரைக்காய் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால ரொம்ப நல்லது உடம்புக்கு. குறிப்பா வந்து கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ரென்த் ஆகுறதுக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கங்க. காய்கறி வந்து நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்மவுமே அடுத்தவங்களுக்கு சொல்லுவோம், ஆனா நம்ம செய்ய மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கணுங்க. ஒரு சாப்பாடு ஒரு கப் இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலா வந்து ஒரு கப் அளவு ஏதாவது ஒரு காய் எடுத்துக்கணும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு 2-3 நிமிஷம் தான் வதக்கினேன், நல்ல அவரைக்காய் வாசனை வருது. இப்ப வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். தண்ணி அதிகமா தேவையில்லை. அவரைக்காவும் பாசிப்பருப்பும் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற வச்சிருந்த பாசிப்பருப்பையும் இப்ப நான் சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கல் உப்பு வேண்டாம், இந்த மாதிரி சால்ட்டே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக வத்திடுச்சு. காயுமே வந்து நல்லா வெந்திருக்கு. பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதான். லைட்டாக கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாசிப்பருப்பு கூட சேர்த்து நல்லா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். தோசைக்கு தொட்டுட்டா கூட நல்லா தான் இருக்கும். என்னங்க இன்னைக்கு இந்த அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருவேளை பிடிக்கலன்னா அதையுமே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.